கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரோமர் 13ஆம் அதிகாரம் 1-2 வசனம். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படியக்கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்துக்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறார்கள். ஆமாம், கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது அவர் சொல்லும்போது அதிகாரம் எல்லா மேலான அதிகாரம் எல்லாரும் கீழ்ப்படிங்கன்னு சொல்லியிருப்பார். அது எந்த வழி, அது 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 ஆவிக்குரிய சபைகள் சார்ந்த அதிகாரமாக இருந்தாலும் சரி, உலக ரீதியாக சிஎம், பிரதமர் அதிகாரம், கலெக்டராக இருக்கட்டும், நமக்கு மேலே எல்லா அதிகாரங்களுக்குமே நம்ம கீழ்ப்படி நடக்கணும்னா வேதம் சொல்றது. அப்படி அது இது கர்த்தர் கொடுத்த நியமமா இருக்குன்னு வேதம் சொல்லுது. நம்ம அப்படி இருக்கும்போது அப்படி அதை நியமம் நம்ம அதை எதிர்த்து போகும்போது சிலவங்க ஒரு அதிகாரம் இருக்காங்கன்னா, இப்போ இன்னைக்கு ஒரு காலத்துல யாருமே கீழ்ப்படிஞ்சு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே எதிர்த்திருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு எந்த ஒரு அதிகாரமா இருந்தாலும், அது அரசியல் ரீதியாக அதிகாரமா இருந்தாலும், சபைக்குள்ள எங்கேயுமே எதிர்த்து அந்த சர்வே பண்ண எதிர்த்து அதை வந்து வரக்கூடிய கலாச்சாரமா ஆயிட்டு இன்னைக்கு ஒரு உலகத்துல. அப்படி பண்ணுவாங்க. கர்த்தரோட நியமமே கீழ்ப்படிஞ்சு நடக்கணுமா மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு. அதை மீறவங்க அதனால ஒரு ஆக்கினையை பெறுவாங்க அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு வந்து யாருமே கீழ்ப்படிஞ்சு நடக்கக்கூடிய அந்த அந்த உடன்பாடே வரல. நம்ம கிறிஸ்தவருக்குள்ளேயுமே அநேக யாருமே ஒரு போதகர் அவனுக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க, இவங்க இவங்களுக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க, அவங்க அவங்களுக்கு இந்த அப்பா பிள்ளை பெற்றோர்கள் பிள்ளை கீழ்ப்படிய மாட்டாங்க. இந்த பிசாசின் குணமே முதல்ல கீழ்ப்படியாம தான் முதல் பிசாசுக்கு கர்த்தர் பரலோகத்தை வைக்கும் போதே அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு இல்லாத அவரோட மேல போவேன் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே தள்ளப்பட்டு பிசாசா வரான். அந்த கீழ்ப்படியாத பிசாசின் பிரதான குணமா இருக்கு. அது இன்னைக்கு மனிதர்கிட்டுமே ஒவ்வொரு குடும்பங்கள்லையுமே யாருக்கும் யாரும் கீழ்ப்படியாத ஒரு காலமாகி போச்சு. வேதம் சொல்லுது, மேலான அதிகாரம்ல எல்லாரும் கீழ்ப்படியணுமா. உங்க மேல யார் அத்தாரிட்டி, ஏன்னா அந்த அத்தாரிட்டி கொடுத்தது, அந்த அதிகாரத்தை கொடுத்தது கர்த்தர் தான் கொடுத்துருக்காராம். வேதம் சொல்லுது. அது அவங்களா வரல, அவங்க கர்த்தர் அறிஞ்சவங்களா இருக்கலாம், அறியாதவங்களா இருக்கலாம். ஆனா அந்த அதிகாரத்தை கொடுத்தது கர்த்தர் கொடுத்துருக்காரு. அப்ப அவர் கொடுத்த அதிகாரம் தான். அப்ப அது கீழ்ப்படிஞ்சே ஆகணும். அது எந்த போஸ்டிங்கா இருந்தாலும் சரி கீழ்ப்படிஞ்சு ஆகணும்னு வேதம் சொல்லுது. அப்படி அவங்க கீழ்ப்படிவான்னு சொன்னாங்கன்னா கர்த்தர் நியமிச்சாலும் நீங்க மீறுறீங்க. அவர் கர்த்தர் அறிஞ்ச நபரா இருக்கலாம், அறியாத நபரா இருக்கலாம். கர்த்தரோட நியமத்தை மீறினால அதனால ஒரு ஆக்கினை பெறுவதை சொல்லுது. இந்த வேளையில நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாம் கீழ்ப்படியாம ஆட்சியாளர்களுக்கும் மற்ற சபையில் உள்ளவர்களுக்கு யாரும் கீழ்ப்படியாம வாழ்ந்து போமானால், அதை ஊற்றி எதிர்த்தே நம்ம வாழ்ந்து போனால், இன்னைக்கு ஒரு நிமிஷம் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். இனி வேதத்தின்படி எல்லாருக்கும் கீழ்ப்படிஞ்சு வாழ்வோம். தேவ வேதத்தினுடைய நியமத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்போம். கண்டிப்பாக இந்த பூமியில தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார், சாட்சியாக மாற்றுவார், ஒரு சமாதான வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.